ஆம் ஆத்மி கட்சியில் பிளவு ஏற்படும். அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்வார், தன்னுடைய மனைவியைத்தான் முதலமைச்சர் ஆக்குவார் என்ற ஹேஷியங்கள் இன்று காலை வர ஆரம்பித்து விட்டது. காங்கிரஸ் தோத்து போறதுக்கு சால்ஜாப் சொல்றாங்க, இத்தனை சால்ஜாப் அவங்களுக்கு 25 சீட் கூட வராதுன்னு அவங்க இன்டர்னல் சர்வே சொல்லியிருக்காங்க. ஓஹோ ஓஹோ, அந்த அந்த வியூகம் என்பது சாதாரணமாக எடை போடாதீர்கள் சீனிவாசன். 3 முறை வருகை இருக்கிறார் பிரதமர். ஒன்று அண்ணாமலை தொகுதிக்கு போவார். நரேந்திர மோடி ஓட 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 விடுகிறார் திமுகவை.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அடுத்தடுத்து பரபரப்பான நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. கேஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒடிஷாவில் பிஜு ஜனதா தளத்துடன் கூட்டணி இல்லை என பிஜேபி அறிவித்திருக்கிறது. பிஜேபி சார்பில் தமிழகத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இப்படி பலவிதமான திருப்பு முனைகள் அமைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்முடைய விவாத அரங்கத்தில் களம் காணுகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம்
சார். கேஜ்ரிவால் அரெஸ்ட் ஆகி இருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே 9 தடவை சம்மன் கொடுத்தாங்க, ஆஜராகல. அப்புறம் அவர் கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டுல என்னை கைது செய்வதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்தார். அதை அந்த கோர்ட்டு நிராகரித்தது. நிராகரிச்ச உடனேயே அவங்க வீட்டுக்குள்ள, கேஜ்ரிவால் வீட்டுக்குள்ள அமலாக்கத்துறை புகுந்தது. ஒரு 2 மணி நேரம் சர்ச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு 9:20க்கு கேஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். இது வேண்டுமென்றே தன்னுடைய அரசியல் எதிரிகளை பிஜேபி ஒடுக்க நினைக்கிறது, அதனால்தான் கேஜ்ரிவாலை கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்னு எதிர்த்தரப்பு கூறுகிறது. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
கோலாகல நேயர்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் என்பவர் ஒரு ஊழல் பேர் வழி. அரவிந்த் கெஜ்ரிவால் என்பவர் சட்டத்திற்கு எதிராக, சட்டத்திற்கு மீறி தன்னை அனார்கிஸ்ட் என்று சொல்லி பட்டம் கொடுத்தவர் தனக்குத்தானே. அவர் அண்ணா ஹசாரேனுடைய இந்திய ஊழல் ஒழிப்பு லஞ்ச ஒழிப்பு இயக்கத்தில் இருந்து பெரியவரான அண்ணா ஹசாரே விட்டுவிட்டு தனக்கு கட்சி ஆரம்பித்தார். ஆரம்பித்த முதலில் இருந்தே அயல் நாட்டிலிருந்து பணம் வர ஆரம்பித்தது. அதை என்னிடம் மறைந்த அருண் ஜேட்லி சில டாக்குமெண்ட்ஸ் கூட காமிச்சிருக்கார். கனடால இருந்தும் லண்டன்ல இருந்தும் 2014-15 வந்தது சீனிவாசன். இன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சுப்ரீம் கோர்ட்டிலும் சரி, டெல்லி ஹைகோர்ட்டிலும் சரி, டெல்லி சிபிஐ கோர்ட்டிலும் சரி, ஆம் ஆத்மி கட்சியையே அவர்கள் ஊழலில் சிக்கியது என்று சொல்ல இருக்கிறார்கள். அதற்கு கன்வீனராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்பொழுது ஆம் ஆத்மி கட்சியை இன்க்ளூட் பண்ண வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி இருக்குது 3 மாசத்துக்கு முன்னாடி. அப்படி ஆனால் 3 விளைவுகள் வரும். எதிர்கட்சி சொல்லுவது போன்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்த பிறகு ஆம் ஆத்மி கட்சியே first time in Indian history, ஜனநாயகத்தில் முதல் முறையாக ஒரு கட்சியே ஒரு இன்க்ளூட் பண்றாங்க சார்ஜ் ஷீட்ல. அப்ப என்ன அர்த்தம்? அந்த கட்சியில் இருந்த மணீஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் மற்றும் பலர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று. அதையும் தவிர இந்த பணம் எல்லாம் கோவால செலவழிச்சிருக்காங்கன்னு போர் ஊர்ஜிதமாகி விட்டது. அதனால்தான் நேற்று ரிமாண்ட் கொடுத்தாங்க 6 நாளைக்கு. இப்ப பாருங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் சொல்றதெல்லாம் சொல்றாங்க. கடந்த 4 மாதங்களாகவே Delhi high court, Delhi supreme court, Delhi CBI கோர்ட்ல எல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் வேண்டுமென்றே நீடித்தார். காரணம் என்ன என்று கேட்டால் 2024 நரேந்திர மோடி தோற்று விடுவார் என்ற அரசியல் காரணத்தை அவர் கண்டுபிடித்தார். தோற்றுவிட்டால் இந்த கேஸ் மூடிவிடலாம் என்று. எந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மதுரைக்கு வந்து கமலஹாசன் கட்சி மக்கள் நீதி மையத்தை துவக்கி வைத்தாரோ அந்த 2 கட்சிகளுமே இந்திய வரலாறிலிருந்து காணாமல் போகிவிடும் நிலைமைக்கு வந்துவிட்டது இந்த 4-5 வருடங்களில்.
சார், இதுக்கு இடையில அவருக்கு ஒரு பிதாமகராக இருந்த, அவருக்கு பெரிய வழிகாட்டியாக இருந்த அண்ணா ஹசாரேயே சொல்லி இருக்கிறார்.
அதுதான்
என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு அவருடைய செயல்பாடுகளே காரணம் அப்படின்னு. அவர் என்னோட சேர்ந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்சாரு. கடைசியில நாங்க வந்து மதுவை எதிர்க்கக்கூடியவங்க, அவர் மதுபானத்துக்கு கொள்கை வகுத்தார். இந்த விதமா மதுபான விற்பனையெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்கன்னு நான் கேட்டு கடிதம் கூட எழுதினேன். ஆனா அவர் பொருட்படுத்தல. இன்றைக்கு அவர் கைதாகி இருக்கிறார். சோ அவருடைய செயல்பாடுகளால் தான் அவர் கைதாகி இருக்கிறார் அப்படின்னு அண்ணா ஹசாரேயே சொல்லியிருக்கிறார்.
कि अरविंद केजरीवाल जैसे आदमी जो मेरे साथ काम करता था और शराब के बारे में हम लोग आवाज़ उठाया था, आज वो शराब नीति बना रहा है, जिसका मुझे दुख हुआ। आखिर उसको जो अरेस्ट किया गया, अटक हुआ, वो सरकार देखेगी, वो सोचेगी।
ஆம் ஆத்மி கட்சிக்கு அடுத்தது யார் தலைவரா வருவார்? முதலமைச்சர் ராஜினாமா செய்வாரா? அல்லது டெல்லி ஆளுநர் சக்சேனா அவர்கள் அந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்வாரா? அல்லது அதிஷி, சுரத் பாரத்வாஜ் போன்றவர்கள் எல்லாம் முதலமைச்சர் ஆவார்களா? அப்பொழுது ஆம் ஆத்மி கட்சியில் பிளவு ஏற்படும். ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார், 5 கோடி கொடுக்கிறார், 25 கோடி கொடுக்கிறார்கள் பாஜகவினர் அரசாங்க.
ஏற்கனவே சார், இங்க ஏற்கனவே ஆம் ஆத்மில இருந்து தெளிவா சொல்லியிருக்காங்க, அவர் ஜெயிலுக்கு போனாலும் ஜெயிலில் இருந்து கொண்டு டெல்லியை ஆட்சி செய்வார் அப்படின்னு.
அது சட்ட அது
அப்படிங்கிறப்ப முதல்வர் பதவியை அவர் ராஜினாமா செய்ய போவதில்லை. அப்படித்தான் ஆனால் இப்ப சட்டபூர்வமா இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிட்டு அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் முதல்வராக தொடர முடியுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ராஜினாமா
இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு லைட் நம்ம வியூவர்ஸுக்கு பாய்ச்சணுங்கிறதுக்காக இங்க சொல்றேன். செந்தில் பாலாஜி சிறையில இருந்தார். அப்போ சென்னை ஹைகோர்ட்ல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ்க்கு முன்னால அந்த கேஸ் வந்தப்போ அவர் சொன்னாரு, ஒரு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய சாதாரண கடைநிலை ஊழியர் அவர் வந்து அரெஸ்ட் ஆயிட்டாலே 48 மணி நேரத்துல சஸ்பெண்ட் பண்ணணும்னு ரூல்ஸ் இருக்கு. ஆனா ஒரு மினிஸ்டர் வந்து அரெஸ்ட் ஆகி 230 நாள் ஆயிடுச்சு, அவர் ஜெயில இருக்காரு, ஆனா இன்னும் அமைச்சராகவே தொடர்கிறார், அது எப்படி அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ராஜினாமா செய்தார்.
அந்த மாதிரியான
இப்போ ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி எழுப்பின கேள்வி, இந்த கேள்வி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் பொருந்தும். இப்ப சிறையில் இருந்து கொண்டு அவர் முதல்வராக தொடர முடியுமா? இது ஒரு சட்டபூர்வமான பிரச்சனை. இது எக்ஸ்பர்ட்ஸா பதில் சொல்லணும்னாலும் கூட இப்ப இதெல்லாம் என்ன நடக்கும்?
அதற்காகத்தானே கூடிய விரைவில் அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்வார், தன்னுடைய மனைவியைத்தான் முதலமைச்சராக்குவார் என்ற ஹேஷியங்கள் இன்று காலை வர ஆரம்பித்து விட்டது.
திரும்ப அவரும் வாரிசு அரசியல், குடும்ப அரசியலா
23ஆம் தேதி மார்ச். ஆமா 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 ஆமா. வேற யார் என்ன அந்த எவ்வளவு பணம் வச்சிருக்காங்க, எவ்வளவு பணம் இருக்கு சீனிவாசன், எவ்வளவு பணம், அதை பாருங்க.
அப்படின்னா இல்ல இப்ப எஸ் சார். இப்போ இல்ல, இதுல வந்து தன்னை அதாவது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுகிறார், சிறையிலிருந்து தான் நான் ரூல் பண்ண போறேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் அப்படியே ஒருவேளை ராஜினாமா செய்தால் தன்னுடைய மனைவியை முதல்வராக்குவார் அப்படின்னு இப்ப நீங்க சொல்றீங்க. அப்படின்னா அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தனக்கு பின்னால முதல்வர் ஆவது அப்படிங்கிறது தொடர்பா தன்னுடைய கட்சிக்காரங்க யாரையுமே அவர் நம்பலையா?
நம்பல நம்பல நம்பவே நம்பவே.
ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்க, கடைசியில எதிர்காலத்துல தானே இல்லாமல் போய்விடுவோங்கிற பயம் வந்துருச்சா?
ஆமா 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 ஆமா. அந்த மாதிரி நிலைமை கொண்டு விட்டு விடுவார்கள் கட்சிக்காரர்கள். காரணம் என்ன என்று கேட்டால், பலர் காங்கிரஸில் இருந்தும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தும் தான் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள்.
ஓ ஓகே,
ஆக மொத்தம் இந்த மூன்று கொள்கைகளை எல்லாம் பிரித்ததில் என்னுடைய கடைசி கருத்து என்ன என்று கேட்டார் சீனிவாசன், 2024 லோக்சபா தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவால் முடக்கப்பட்டது உண்மை, அதை நரேந்திர மோடி செய்தார் என்ற குற்றச்சாட்டு தவறு. இதெல்லாம் சட்ட ரீதியாக கோர்ட் செய்தது, நரேந்திர மோடிக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இதெல்லாம் வைத்து பார்த்தார்
சரி சரி. இல்ல, இதுல ஒரு அடிப்படையான கேள்வி இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு மேஜர் டெசிஷன் அவரை அரெஸ்ட் பண்றதுன்னு, இந்த டெசிஷனை ஏன் எலெக்ஷனுக்கு முன்னாலே எடுத்தாங்க? இதனால டெல்லியில அந்த பஞ்சாப்லையும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவா ஒரு அனுதாப அலை ஏற்பட்டு விடாதா? இது ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்காதா? இதை வந்து எலெக்ஷன்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட செய்து இருக்கலாமே இப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஏன் எலெக்ஷனுக்கு முன்னால அவரை அரெஸ்ட் பண்ணாங்க?
நவம்பர் 3ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 22ஆம் தேதி வரை 9 சம்மன்கள் கொடுத்தார்கள்.
ஹேமந்த சோரனுக்கு அந்த மாதிரி தானே ஆச்சு. ஹேமந்த சோரன் மாதிரி பண்ணி அதெல்லாம் விட்டுருங்க சீனிவாசன். நம்ம ஊரு மிஸ்டர் ஒயிட், மாண்புமிகு வெள்ளை ப. சிதம்பரம் அவர்கள் 25 முறை சம்மன் கேட்டு ரிஜெக்ட் பண்ணாங்களா இல்லையா? அவருக்கு சிபிஐ உள்ள போய் ஏறி குதிச்சுதான் உள்ள போனாங்க. அவர் வரமாட்டேன்னு. ஆக மொத்தம் சிறை என்றாலே பயம் அரசியல்வாதிகளுக்கு. பேசுவார்கள், ஆனால் சிறை என்றால் நடுக்கம், நடுக்கம்.
இப்ப ரீசெண்டா டெல்லியில காங்கிரஸ் ஒரு பிரஸ் மீட்டை நடத்தியது. அந்த மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாருமே இருந்தாங்க. அப்போ ராகுல் காந்தி என்ன சொன்னார் அப்படின்னா, காங்கிரசினுடைய அக்கௌண்ட்ஸை ஃபுல்லா மத்திய அரசு முடக்கி வைத்திருக்கிறது, தேர்தலுக்கு செலவழிக்க பணம் இல்லை, வேண்டுமென்றே எங்களை வந்து இந்த ஜனநாயக பூர்வமா நடக்கிற இந்த தேர்தலில் சரியான முறையில் போட்டியிட விடாமல் மத்திய அரசு எங்களை தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அவர் புலம்பி இருக்கிறார். அது என்ன சார் அந்த விவகாரம், அது என்ன?
All our bank accounts have been frozen. We can do no campaign work. We cannot support our workers. We cannot support our candidates. Our leaders cannot fly from one part of the country to the other. Forget fly, they can't take a railway train. And this has been done literally 2 months before the election campaign.
உண்மையிலேயே காங்கிரஸ் 1995ஆம் வருடத்தினுடைய கேஸ் தாங்க சீனிவாசன் இது.
ம்
535 கோடி ரூபாய் நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள், டாக்ஸ் கட்டலை என்று சுப்ரீம் இது டெல்லி ஹைகோர்ட் சொல்லிடுச்சு.
ம் ம்
நீங்களும் நானும் இன்கம் டாக்ஸ் கட்டாத இருந்தா 1995ல இருந்து என்ன ஆயிருக்கு சொல்லுங்க?
ம்
உங்க வீடு எங்க வீடெல்லாம் எடுத்துட்டு போயிருப்பாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி இருக்கிறதுனால, அரசாங்கம் இருக்கிறதுனால சால்ஜாப்ப எத்தனை சிபிடிடி சேர்மன், எத்தனை பொருளாதார நிபுணர்கள், எத்தனை நிதி ஆலோசகர்கள் எல்லாம் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அட்வொகேட்ஸ் எல்லாம் சேர்ந்து காங்கிரசுக்கு இப்ப மேல ஒரு வினையை வச்சு, அது காரணம் என்னன்னு கேட்டால் காங்கிரஸே தனக்குத்தானே மண்ணை வாரி கொண்டு போட்டது. விவேக் தன்கா என்பவர் வெளிப்படையாக பேட்டியை கொடுத்திருக்கிறார். இதில் நிதி அமைச்சராக இருந்தவர் ப. சிதம்பரம், நிதி அமைச்சராக இருந்தவர் பிரணாப் முகர்ஜி, நிதி அமைச்சராக இருந்தவர் பற்பலர். இந்த 20 வருஷத்துல அந்த ப. சிதம்பரம் ஏன் இப்ப ஒரு கோர்ட்டுக்கு போகல? அவருக்கு விஷயம் தெரியும். பிரணாப் முகர்ஜியினுடைய மகள் இன்று அறிக்கை கொடுத்திருக்கிறார். வேறு என்னுடைய தகப்பனாரை கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள் என்று தவிக்கிறார்கள் என்று. சோ ஆக மொத்தம் இது ப. சிதம்பரத்துக்கு தெரிந்தும் ஏன் அவர் ஒரு வார்த்தை பேசல? ராகுல் காந்தி பக்கத்துல மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி ஏன் ப. சிதம்பரம் உட்கார்ந்தா இன்னைக்கு? அவருக்கு விஷயம் தெரியும், இவங்க டாட் பண்ணிட்டே வந்திருக்காங்கிறது. ஆக மொத்தம் இந்த 535 கோடி ரூபாயை தாங்கள் கட்ட வேண்டும் என்று ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் சிம்பிள்ங்க விஷயம். நீங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு போய் பெட்டிஷன் கொடுங்க, இல்ல பொது காங்கிரஸ் தோத்து போறதுக்கு சால்ஜாப் சொல்றாங்க, இத்தனை சால்ஜாப் அவங்களுக்கு 25 சீட் கூட வராதுன்னு அவங்க இன்டர்னல் சர்வே சொல்லியிருக்காங்க 2024 லோக்சபா தேர்தலில். அந்த பிரச்சனையில் பார்த்தால் இப்பொழுது ஜோடனைகளை செய்து காண்பிக்கிறார்கள். எங்கிட்ட பணம் இல்லை, முடக்கி விட்டார்கள், ரயிலுக்கு டிக்கெட் இல்லை, பிளேனுக்கு டிக்கெட் இல்லைன்னு. சுகர் எப்படி இங்க எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல 1400 கோடி வந்ததுங்க உங்களுக்கு.
ம்
நீங்க 40 எம்பி வச்சுன்னு வந்து 303 எம்பிக்கு 6000 ரூபாய் வந்திருக்குது. ஆனா 39 எம்பி இருக்கிறவனுக்கு திமுகவுக்கு 670 கோடி ரூபாய் வந்திருக்குது. எப்படிங்க இதெல்லாம்? அந்த பணம் எல்லாம் எங்கெங்க போச்சுங்க?
ம் ம்
கௌதம் அதானியை திட்டிக் கொண்டே இருந்து, அந்த அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி எல்லாம் திட்டிக் கொண்டே இருந்த ராகுல் காந்தி இப்படி 1400 கோடி பெற்றார் என்றால் அம்பானி குடும்பத்திற்கும் அதானி குடும்பத்திற்கும் எதிராக இருக்கக்கூடிய தொழிலதிபர் தான் அந்த பணத்தை கொடுத்திருக்கிறார் என்று வர்ணனை வருகிறது. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு காங்கிரஸ்ல? ஆக மொத்தம் கோர்ட்ல காங்கிரஸ் வந்து சரியாக வாதாடவில்லை, பணத்தை கட்டாமல் ஏமாற்றி விடலாம் என்று நினைத்தார்கள். அது நடக்கல. நான் சிறுவனாக
சார், இதுக்கு
இருந்த பொழுது, இளம் நிருபராக இருந்த போது தங்களுக்கும் அது தெரியும். இன்கம் டாக்ஸ் கட்ட மறந்து விட்டேன் என்று ஜெகஜீவன் ராம் நோட்டீஸே கொடுத்திருக்காரு. ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
Correct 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 correct.
அந்த மாதிரி இப்ப காங்கிரஸ் மறந்து போட்டேன்னு சொல்றாங்க. இது ஏன் இது ஊழல் பாருங்க, ஃப்ராடு பாருங்க.
இது காங்கிரஸ் பாரம்பரியம் போல இருக்கு.
காங்கிரஸ் பாருங்க.
ஏன்னா இதை சொன்னப்போ ஜெகஜீவன் ராமும் காங்கிரஸ்ல தான் இருந்தார்.
ஆமா ஆமா சார்.
சார் இல்ல, இன்னொன்னு, இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத ஒரு முக்கியமான விஷயமா காங்கிரஸ் முன்வைத்து வருகிறது. அதே நேரத்துல காங்கிரஸ் மூத்த தலைவர் ஆனந்த் சர்மா மல்லிகார்ஜுன கார்கேக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு கடிதம். அதுல அவர் சொல்லுறார், இந்த மாதிரி அடையாள அரசியல் இருந்து விலகி நிற்பது அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் பாரம்பரிய வரலாற்று சிறப்பு மிக்க நிலைப்பாட்டிலிருந்து இப்போது காங்கிரஸ் விலகி வருகிறது. நாட்டில் இருக்கக்கூடிய சமத்துவமின்மைக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்துக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு தீர்வாக இருக்காது. இது 1931 பிரிட்டிஷ்காரன் தான் நம்மளை பிரிச்சு விடணுங்கிறதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார். சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தான் தொடர்ந்து ஆட்சி பண்ணோம். ஆனா நம்முடைய ஆட்சி காலத்துல ஒருபோதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாம் நடத்தியது இல்லை. இது வந்து ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி இவர்களுடைய அவர்களுடைய எண்ணத்துக்கு முற்றிலும் எதிரானது. தவறான பாதையில் காங்கிரஸ் போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி இருக்கிறார். இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த கான்டெக்ட்ல அது ரொம்ப முக்கியமான ஒரு கடிதம்.
மிக முக்கியமான கடிதம் என்ன என்று கேட்டால், ஹிமாச்சல பிரதேச அரசியல், அங்கு அரசியல் சத்தளிக்கிறது.
அதையும் தவிர ஆனந்த் சர்மா என்பவர் மிக மிக நெருக்கமாக இருந்தார். இந்த ஆனந்த் சர்மானுடைய முன்னணியில் தான் 2008 சீன ரகசிய ஒப்பந்தம் கையெழுத்தாகியது.
அதாவது சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரசுக்கு இடையில ஒப்பந்தம் கையெழுத்தானது.
தங்களுக்கு நேரு
அந்த ஒப்பந்தத்துல ராகுல் காந்தி கையெழுத்து போட்டார். அவர் கையெழுத்து போடுறப்போ அங்க இருந்தது சோனியா காந்தியும் ஆனந்த் சர்மாவும் தான்.
ஆக மொத்தம் அந்த டிராப்ட் தெரியும் அவருக்கு என்னென்ன கண் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை பின்னடிக்கு செய்வதற்காக அவரை ஒதுக்கி விட்டார்கள். இப்பொழுது ஆனந்த் சர்மா என்பவர் இமாச்சல பிரதேச பஞ்சாபி பிராமின். அவர் சொல்லுகிறார் என்றால் ராகுல் காந்தியை ராஜீவ் காந்தியிடம் பிரிக்கிறார் என்பதுதான். எப்படி இமாச்சல பிரதேச அரசியலிருந்து பொங்குகிறது இந்த அரசியல் உள்கட்சி சண்டை. அதனால் தான் இது வெளிந்து வந்திருக்குங்க சீனிவாசன். அதையும் தவிர கூடிய விரைவில் ஆனந்த் சர்மா வந்து போர்க்கொடி உயர்த்துவார். அதற்கு நம்ம ஊர் தமிழ்காரராக இருக்கக்கூடிய ப சிதம்பரம் கூட ஒத்துழைக்கிறார் என்று ஆனந்த் சர்மாவை என்னிடம் சொல்லி இருக்கிறார்.
ராஜகோபாலன், இதற்கு மத்தியில ஒடிஷால பிஜேபி தனித்து போட்டியிடும் அந்த மாநிலத்தின் பிஜேபி தலைவர் மன்மோகன் சமல் அறிவித்திருக்கிறார். இப்போ வரைக்கும் பிஜேடிக்கும் பிஜேபிக்கு இடையில அலையன்ஸ் ஃபார்ம் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது. திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தில் எப்படி அதிமுகவுக்கும் பாஜகவிற்கும் உறவு நீண்ட உறவு முறிந்ததோ, ஒடிசாவில் உறவு ஆரம்பிக்கும் போதே கட் பண்ணிட்டாங்க local leaders.
Okay okay okay.
இப்ப பாருங்க சீனிவாசன், இந்தி கூட்டணியில் சேராமல் இருந்த நவீன் பட்நாயக், அனைத்து மசோதாக்களுக்கும் உதவி செய்த நவீன் பட்நாயக், நவீன் பட்நாயக்குக்கும் நரேந்திர மோடிக்கும் உறவு சரியாக இருக்கிறது, பாஜகவிற்கும் பிஜேடிக்கும் உறவு சரியில்லை. லோக்கல் கம்பல்ஷன்ஸ் எப்படி எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையர் ஓட்டு வங்கியை விட்டு விடக்கூடாது என்று கைப்பற்ற வேண்டும் என்று போனாரோ, அதே மாதிரி அங்கு இருக்கக்கூடிய ட்ரைபல் ஓட்ஸை விடக்கூடாது என்று நம்ம பாஜக நினைக்கிறது. காரணம், ஒடிசாவை ஒரு ஜனாதிபதியை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்கள். அந்த ட்ரைபல் கான்ட்ரவர்சி இருக்குன்னா எங்கிட்ட சில பாஜக லீடர்கள் நேற்று முன்தினம் சொன்னார்கள் சினார்.
இப்ப பிஜேபி இது பிஜேடியுடன் அலையன்ஸுக்கு போனா ட்ரைபல் ஓட்ஸ் போயிடுமா?
இல்ல, அது சில இன்டர்னல் கான்ட்ரடிக்ஷன்ஸ் அங்க இருக்கு. அதுதான் ட்ரைபல் ஓட்டு மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கின்றன. அங்க ஊழல் அடைந்த அரசாங்கம் என்றெல்லாம் சொல்லவில்லை இது வரைக்கும். காரணம் என்ன என்றால், அந்த அரசாங்கத்திற்கு இந்தியாவிலேயே longest serving chief minister Naveen Patnaik, Jyoti பாசுவை விட தாண்டி விட்டார்.
Okay okay okay
அவர் ஜெயித்தாலும் சரி ஜெயிக்காட்டாலும் சரி அந்த ஓட்டு என்டிஏக்கு தான் சீனிவாசன்.
okay sir,
2024க்கு பிறகு
இப்ப நம்ம தமிழகத்துக்கு வரலாம். தமிழ்நாட்டுல பிஜேபி கூட்டணி எங்கெங்க போட்டியிடும், அதனுடைய வேட்பாளர்கள் யார் யார், இது எல்லா விவரமும் அறிவிக்கப்பட்டு விட்டது.
இப்போ இந்த தமிழகத்துல இவர்களை எல்லாம் வெற்றி பெற வைப்பதற்கான பிரதமருடைய வியூகம் என்ன சார்?
ஓஹோ ஓஹோ, அந்த அந்த வியூகம் என்பதை சாதாரணமாக எடை போடாதீர்கள் சீனிவாசன். எங்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு பற்று வந்து விட்டது என்றால் அதை விடமாட்டார். நாம் 2 முறைகள் நாம் இதை பற்றி பேசியிருக்கிறோம். அதை மீண்டும் பல நேயர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். 2014 தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே 2015-16 வாக்கில் எல்லாரும் எங்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க, லுக் ஈஸ்ட் பாலிசி என்று. எல்லாரும் கேலி செஞ்சாங்க, ஏளனம் செய்தார்கள், இன்க்ளூடிங் மம்தா பானர்ஜி. ஆனால் திரிபுரா, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம் போன்ற இடங்களில், சிக்கிம், ஈவன் மணிப்பூர், இந்த மாதிரி இடங்களில் எல்லாம் பாஜக வளர ஆரம்பித்தது அந்த 3 வருடங்களில். அடித்தளத்தை உருவாக்கினார் நரேந்திர மோடி. 3 வருடத்தில் அமித்ஷா, நட்டா போன்றவர்களுடைய ஆதரவால், கிரண் ரிஜிஜு போன்றவர்கள், ஹேமந்த சர்மா போன்றவர்கள், சுக்வேந்து சர்கார், அதையும் தவிர முகுல் ராய் போன்றவர்கள் எல்லாம் அந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு அசாமில் ஹேமந்த விஸ்வ சர்மாவை காங்கிரஸில் எடுத்துக்கொண்டு அங்கு ஆட்சிக்கு வந்தார்கள். அந்த பின்னணி அங்கெல்லாம் பேஸ் கிரியேட் பண்ணிட்டு அப்புறம் தான் அவர் கேப்சர் பண்ணாங்க பவர். காரணம் என்ன என்று கேட்டால், ஆர்கனைசேஷன் வழியாக, கட்டமைப்பு, கட்சியினுடைய கட்டமைப்பு வழியாக தங்களுக்கு பன்னா பிரமுக் என்று சொல்லக்கூடிய பூத் ஏஜென்ட்ஸ் இருக்க வேண்டும் என்று. ஆனால் ஜூலை 2022 ஹைதராபாத்தில் கூடிய தேசிய பொதுக்குழு பாஜக நிர்ணயித்தது look south policy, Telangana first, Tamil Nadu next. இப்ப தெலுங்கானால கம்ஃபர்டபுளா இருக்காங்க, தமிழ்நாட்டுல பேஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க அண்ணாமலையினுடைய என் மண் மக்கள் யாத்திரையினால. இப்ப அங்கங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு பஸ் கிரியேட் ஆயிருக்கு, ஓட்டு வங்கி அதிகமாக்கு. இப்ப பாருங்க, நூதனமாக இந்த பட்டியலில் கூட பலர் பாஜக சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். ஓட்டு பர்சன்டேஜ் அதிகமாகும், அது 2026 சாதகமாக ஆகும். ஒன்று ஒன்று சொல்லுகிறேன் நரேந்திர மோடியை பற்றி சீனிவாசன், நான் நன்றாக அறிந்ததனால் சொல்லுகிறேன். தொலைநோக்கு பார்வை கொண்டவர் நரேந்திர மோடி. 2016 என்னிடம் சொன்னார், அருண் ஜேட்லியுடைய இல்லத்தில் ஒரு விருந்து நடந்த போது, தமிழகத்தில் நான் மாற்றத்தை காண்பிக்கிறேன் என்று. அந்த மாற்றத்தை காண்பிப்பதற்காகத்தான் அண்ணாமலை கண்டுபிடிப்பு, RN Ravi கண்டுபிடிப்பு. இப்ப பாருங்க, பாண்டிச்சேரியில அரசாங்கம் வருவதற்கு முன்பாக கிரண்பேடி நாராயணசுவாமி சண்டை எவ்வளவு முற்றி இருந்தது. பாஜக அரசு வந்ததா இல்லையா? அங்க Annamalai R N ரவியினுடைய அந்த அமைப்பு, எல் முருகனுடைய வேல் யாத்திரை, தமிழிசை சவுந்தரராஜனுடைய பணி, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கடந்த 5 வருடங்களாக தமிழகத்தில் வேறு ஊன்றி விட்டார்கள். அதனால தானே
இல்ல, இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு இப்ப மோடி இன்னும் பல தடவை வருவாரா?
அது
வேற முக்கியமான தலைவர் வரப்போகிறார்களா?
3
என்ன வியூகம் சார்?
முறை வருகை இருக்கிறார் பிரதமர். ஒன்று அண்ணாமலை தொகுதிக்கு போவார், தமிழிசை சவுந்தரராஜன் தொகுதிக்கும் நயினார் நாகேந்திரன் போன்ற தொகுதி அங்கங்க அங்கங்க ஸ்பாட் வச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சு விட்டார்கள்.
ஓகே
அந்த இடம் எல்லாம் சொல்லுவாங்க கூடியவர்கள். 25 பாஜக தலைவர்கள் ஏப்ரல் முதல் வாரத்தில் ஆரம்பித்து 17, 18 தேதி வாக்கில் நிர்மலா சீதாராமன் ஒரு வாரம் தங்க இருக்கிறார்.
ஓகே.
ராஜ்நாத் சிங் 3 நாள் வர இருக்கிறார். அமித்ஷா 3 நாள் தங்க இருக்கிறார் தமிழகத்தில். இப்ப பாருங்க, ஒரு வேடிக்கை என்னன்னா, வெஸ்ட் பெங்கால்ல ஃபர்ஸ்டா வச்சாங்க போன வாட்டி எலெக்ஷன், இப்ப தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் சிந்தனையோடு செயல்படுகிறவர் நரேந்திர மோடி, வேண்டுமென்றே தான் செய்கிறார்கள். அது நரேந்திர ஓப்பனாவே சொல்றாங்க, மிஷன் தமிழ்நாடு நான் வைக்க போறேன்னு சொல்லிட்டாருங்களே.
அது சார்.
இது பாஜக தேர்தல் பட்டியலில் அவர்கள் வெற்றி பெற்றால் 3 அல்லது 4 அல்லது 5 இடம் வெற்றி பெற்றாலும் கூட 20% தாண்டி விட்டால் அது சிறு குறு கட்சிகளை எல்லாம் ஒடுக்கிவிடும். சீமான், விஜய் இந்த மாதிரி கட்சி எல்லாம் அமைக்கிடுவாங்க. இப்போ பாருங்க, நேற்று திருச்சியில மாநாடு நடந்தது, மாண்புமிகு மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் என்ன பேசியிருக்கிறார்? அதிமுக மறந்துட்டார். மு க ஸ்டாலினுடைய நாடி துடிப்பு நரேந்திர மோடிக்கு தெரியும். அந்த அலகலக்கில் தான் நரேந்திர மோடி ஓட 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 விடுகிறார் திமுகவை. அதுதான் திமுகவினுடைய எதிர்க்காக பட்டியலில் வரக்கூடிய செய்தி.
சார், இதுக்கு அடுத்து உங்களுடைய ஒரு முக்கியமான ஃபேவரட் ஏரியா சார், அது செய்தி துளிகள்.
பிரதமர் பூட்டான் சென்றதுதான் மாபெரும் சாதனை. செய்தி துளி ஒன்று. பூட்டான் சென்றது என்பது செய்தி துளியில் ஒரு மாபெரும் திருப்பம் என்று தான் நான் நினைக்கிறேன். இந்திய பூட்டான் உறவில் அது சைனாவிற்கு எதிராகத்தான் முடிந்துவிடும் சீனிவாசன். அதுதான் எனக்கு கிடைத்த ஒரு முக்கிய செய்தி சீனிவாசன்.
அதுக்கடுத்து வேற செய்தி துளிகள் உண்டா?
செய்தி துளிகள் 2. ஒரு அனில்குமார் சௌத்ரி என்பவர் டெல்லி பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தவர். எப்படி 2022 அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் சொன்னது சீனிவாசன், புரியுதுங்களா? அந்த போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒன்னுக்கு ஒட்டிக்கிறாங்க எல்லாரும், காங்கிரசும் சரி அரவிந்த் கெஜ்ரிவால். காரணம் என்ன என்று கேட்டால், அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரசிற்கு பணம் தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார்.
ஓ.
இந்த பிரச்சனைகள் சிக்கி கொண்டது. சந்தீப் தீட்சித், அஜய் மாக்கன் போன்றவர்கள் எதிர்த்து இருந்தார்கள்.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் கட்டிய ஷீஷ் மஹால் என்ற வீட்டிற்கு 160 கோடி ரூபாய் செலவழித்தார்களாம். என்னங்க, அவர் 160 கோடி ரூபாய் கண்ணாடி வீடு கட்டிட்டு இன்னைக்கு ஜெயில இருக்காருங்க. பெஞ்சில தூங்கினான்னு கேள்விப்பட்டிருந்தேன் நேத்தி. பாவம், அவ்வளவு பெரிய சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் ஒரு பெஞ்சில தூங்கி இருக்காரு.
ஓ.
ஸோ இதெல்லாம் பார்த்தா ஊழல் செய்யும் போது உங்களுக்கு ஒரு ருசிகரமாக இருக்கிறது.
ம்.
ஆனா பெஞ்சில தூங்கும் போது உங்களுக்கு இன்னல்கள் வருகிறது. ஏர் கண்டிஷன் இல்லாத, ஃபேன் இல்லாத கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஸோ இதை தெரிந்து அதுதான் செய்தி துளி 2 சீனிவாசன்.
ஸோ ராஜகோபாலன், நிறைய ஒரு ரொம்ப பிஸியா இருக்கிற டைம், ஏன்னா எலெக்ஷன் டைம், அதுக்கு மத்தியில வந்து நிறைய விஷயங்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜ.
நன்றி, நன்றி, நமஸ்காரம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.